அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வந்து பார்க்க போகிறோம். Nayanthara behind the fairytale அப்படின்ட்டு நடிகை நயன்தாராவை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். நயன்தாரா அப்படி என்ன மிகப்பெரிய சாதனையை வந்து சினி ஃபீல்டை பண்ணிட்டாங்க அவங்கள வச்சு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கு அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பொதுவாக ஒரு மிகப்பெரிய செலிப்ரிட்டி அவங்க சார்ந்த துறையில், அது சினிமா ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், ரிலீஜன் ஆகட்டும், அரசியல், எதில் ஒன்றாலும் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க பண்ண சாதனை வந்து அவங்க என்னைக்கு பண்ணாங்களோ அந்த சாதனை வந்து இன்ன தேதி வரைக்கும் நிற்கணும், மக்களால் பேசப்படணும். அப்போதான் அவங்கள பற்றி எடுக்கப்படும் அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நயன்தாராவை வச்சு எடுத்த அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் வந்து அர்த்தம் இருக்கா, அவங்களுக்கு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஓரளவு தகுதி இருக்குன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு முதல் காரணம், ஒரு தயாரிப்பாளர் சொல்கிறாரு, சார் நாங்கள் வந்து ஒரு ஹீரோவை வச்சு ஒரு படம் இருக்குன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட விற்கும்போது விற்கும்போது இந்த ஹீரோ நடிச்சிருக்காரு, இந்த படத்தினுடைய விலையை சொல்லுவோம். டிஸ்ட்ரிபியூட்டருங்க வந்து ஒரு ஐம்பது கோடிக்கு போகுதுன்னு வச்சுங்க. அந்த படத்தில் ஹீரோயினா நயன்தாரா நடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த படம் ஐம்பது கோடின்னு சொன்னது வந்து இப்போ வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு கோடி வரைக்கும் போகும். அந்த அளவுக்கு நயன்தாராவுக்கு சினி ஃபீல்டில் ஒரு நிலையான இடம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்ட்டு ஒரு தயாரிப்பாளர் சொல்கிறார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நயன்தாரா வந்து இவங்க சினிமாவில் நடிக்க வந்து ஏறக்குறைய ஒரு இருபது வருஷம் ஆகுது. இந்த இருபது வருஷமா அவங்க வந்து அவங்களுடைய இடத்த வந்து இன்னைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு நாக்காளி சினி ஃபீல்டில் இருக்கு உட்காரு. அப்படி ஒரு தகுதியை அவங்க இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தயாரிப்பாளரோ ஒரு டைரக்டராகவோ இருந்தால் அவங்ககிட்ட ஒரு கதை சொல்லி ஒரு படம் எடுக்க போகிறோம் மேடம் அப்படின்ட்டு நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்க. அவங்க சரி கதையெல்லாம் கேட்டு நல்லா இருக்குது, நான் அந்த படத்தில் நடிக்கிறேன், ஹீரோவாக யாரை போடுறீங்க அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஹீரோவை சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோ. அவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுங்க, அந்த படத்தை வந்து மேற்கொண்டு போகாது. அவங்க அங்கேயே சொல்லிடுவாங்க, சாரி சார் நான் இந்த படத்தில் நடிக்க முடியாது என்னால் அப்படின்ட்டு. ஒரு ஹீரோயின் வந்து ஒரு படத்தில் ஒரு ஹீரோ யாருன்னு போடணும்னு அப்படின்னு தீர்மானிக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. காரணம், இது மு முழுக்க முழுக்க இந்த சினி ஃபீல்டு வந்து ஆண்களுடைய இண்டஸ்ட்ரி. அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ஹீரோயினை தான் போடணும், அவங்க என்ன யாரை சொல்கிறாங்களோ அந்த காமெடியன் காமெடியனை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கிறது வந்து மேல் டாமினேட்டான இடம் அது.
அப்படியாப்பட்ட இடத்துல ஒரு ஹீரோயினா ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கிற இவங்க வந்து முடிவு எடுக்கிறத வந்து இவங்க இருபது வருஷமா என்ன தேதி வரைக்கும் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு தான் சொல்லுவேன். இவங்க ஆரம்ப காலத்தில் வரும்போது இந்த சாதனையை அடையிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்படியாப்பட்ட பயங்கரமான கஷ்டத்தெல்லாம் கடந்து தான் அவங்க என்ன தேதிக்கு வந்து உட்காண்டிருக்காங்க. அவங்க ஒரு இடத்துல சொல்கிறாங்க, நம்ம ஃபஸ்ட்டில் வந்து சினி ஃபீல்டில் நடிக்க வரும்போது ஒரு சின்ன பொண்ணு, எனக்கு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாது, எங்கள் குடும்பத்துலேருந்து யாருமே சினிமா பற்றிலாம் தெரியாது. ஆனாலும் படத்தில் வந்தவொடனே கதையை கேட்குறேன், டேரக்டர் இதை சொல்கிறாரு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுறேன்ற, அவங்க டேரக்டர் என்ன சொல்கிறாரு அப்படி நடிக்கிறேன், டேரக்டர் எதை அணிய சொல்கிறாரோ அதை அணிகிறேன். அப்படி தான் நான் வந்தேன் போனேன். அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவை பற்றி புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். என்னை பற்றின ஒரு படத்தை வந்து ஒரு இங்கிலீஷ் பத்திரிக்கை வந்து விமர்சனத்தில் எழுதியிருந்தாங்க. கஜினின்னு ஒரு படத்தில் நான் ஆடுற டான்ஸை பற்றி அந்த இங்கிலீஷ் பத்திரிக்கை வந்து அந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணும்போது நான் டான்ஸ் ஆடுறத வந்து என்னுடைய பாடியை வந்து பாடி ஷேம் பண்ணி எழுதியிருந்தாங்க. ஒரு குண்டு பொண்ணு டான்ஸ் ஆடுறா, அவளுடைய இடுப்பு பகுதியில் அவள் ஆடும்போது மடிப்பு விழுது பாருங்க இடுப்பில், அதை வந்து மெக்சிகன் வேவ் அவள் இடுப்பு முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்களுடைய என்னுடைய நடனத்தை பற்றி எழுதியிருந்தாங்க அப்படின்ட்டு நயன்தாரா சொல்கிறா சொல்கிறாங்க. அப்படியாப்பட்டு உடம்ப நான் வச்சுருந்தேன்ட்டு என்னை வந்து கிண்டல் பண்ண உடனே தான் எனக்கு ஓரளவு புரிய ஆரம்பிக்குது. என்னுடைய உடம்பு இருக்கிற ஷேப்புன்னா என்னுடைய உடம்பை வந்து இதே மாதிரி தான் கிண்டல் பண்ணுவாங்க போல இருக்குது போக போக அப்படின்னு சொல்லிட்டு இதை அவங்க வந்து அந்த உடம்புக்கான டயட் எடுத்து அதுக்கான எக்ஸசைஸ் எடுத்து அஜித் நடித்த பில்லா படத்தில் வந்து ஒரு பிகினி ட்ரெஸ்ஸில் வருவாங்க. அந்த பிகினி ட்ரெஸ்ஸில் அவங்கள பார்த்த உடனே அந்த விமர்சனம் எழுதினவன், கேலி சொன்னவன், குண்டா இருக்கிறா அப்படின்னு சொன்னவன் எல்லாருமே வாயை மூடிக்கிட்டானுங்களாம். ஒரு ஹாலிவுட்டு ஹீரோயின் வந்து எப்படி வருவாங்களோ அதேமாரி சிக்குன்னு அந்த உடம்பை வச்சுக்கின்னு அவங்க நடந்து வரத்தை பார்த்த உடனே அத்தனை பேரும் வாயை மூடிக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தில் நிற்கும் போது நீ தொடர்ந்து நிற்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதேமாரி விமர்சனங்கள் வந்து விழுந்துக்கின்னு தான் இருக்கும். அதை கண்டு துவளவும் கூடாது. அவங்க சொல்கிறாங்க, எனக்குன்ட்டு யாரும் பக்க பலன்ட்டு யாருமே கிடையாது, நான் ஒரு தனிப்பட்ட முறையில் தான் என் வாழ்க்கையை நான் மொல்லமாக கொண்டு வரேன். எங்கள் அப்பா அம்மாலாம் கேரளாவில் இருந்தாங்க, அவங்களால தொடர்ந்து என் கூட வந்து இருக்க முடியல. அப்படி தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்குது. எப்போ நான் விக்னேஷ் சிவனை நான் என் வாழ்க்கையில் நான் சந்திச்சனோ அப்போ தான் என் வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு ஆள் எனக்குன்னு இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவத்தை பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விக்னேஷ் சிவன் மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் வராது இருந்தா அவர் வந்து இன்னும் சந்தோஷமா இன்னும் நல்லபடியாக இருந்திருப்பார். அவர் என் வாழ்க்கையில் வந்ததுனால தான் என்னால் அவருக்கு ஏகப்பட்ட அவமானங்கள் வந்தது, ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சார் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு விக்னேஷ் சிவன் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியெல்லாம் தப்பு, அவங்க வந்து என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து அவங்களுடைய அன்பு வந்து எப்படியாப்பட்ட ரெண்டு பேர் மேலேயும் வச்சுருக்காங்கன்றத ரெண்டு பேருமே இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் காமிச்சிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து டாக்குமெண்ட்ரி படம் எப்படி இருக்குதுன்னா, இது ஒரு பெரிய படிப்பினை அதை ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும். காரணம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய நம்ம குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடுங்கல்கள், சிக்கல்கள், அதெல்லாம் நினச்சி நினச்சி நம்ம உருகி போயிட்டு மூலையில் ஒதுங்கிடாம அதை எதிர்த்து நிற்கணும் அப்படின்ற ஒரு படிப்பினை இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் நமக்கு நம்ம கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கு அடுத்தது இப்போ சமீபமாக ஓடிக்கிட்டு இருக்கிற தனுஷ் நயன்தாரா பற்றின இந்த கான்ட்ரவர்சி வந்து இந்த படத்தில் இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் விஷயமாக தான் அவங்களுக்கு சண்டை வந்துட்டு இருக்கு. அது வந்து இந்த படத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது, இந்த நானும் ரவுடி தான் இந்த படத்தில் தான் அவங்க விக்னேஷ் சிவனுக்கும் இவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டு ஒரு இவங்களுக்கு வந்து அந்த கல்யாணத்து வரைக்கும் இன்றைக்கி நின்று இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் இந்த நானும் ரவுடி தான்ற இதில் ஏதாவது ஒரு சீனாவது வரணும் அப்படின்னு தான் தனுஷ் கிட்ட போய் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் பத்து கோடி ரூபாய் கேட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் பார்க்கும்போது நானும் ரவுடி தான் எடுத்து ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் கூட வரா மாதிரி தெரியல. அதுக்கு வந்து அவர் வந்து பத்து கோடி கேட்கறது வந்து கரெக்டா அப்படின்னா தப்புன்னு தான் சொல்லுவேன். அதே நேரத்தில் தனுஷ் பக்கம் இருந்து பார்க்கும்போது இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த படத்தை டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வந்து எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய கம்பெனி நெட் நெட்ஃப்ளிக்ஸு. அவங்க வந்து நயன்தாராவை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு வந்து நயன்தாராவுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அப்படியாப்பட்ட பெரிய அமௌண்ட்டு அவங்களுக்கு கொடுத்ததுனால தான் அதை வச்சுக்கின்னு தனுஷ் கேட்குறாரோ அப்படின்ட்டு தனுஷ் சைட்லேருந்து பார்க்கும்போது அது நியாயமாக தான் எனக்கு படுது. காரணம் என்னென்னா, இவர் பத்து கோடி கேட்குறாருன்னா இவங்க ஒன்றும் பத்து கோடி கொடுத்துட மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கோடி கொடுக்கலாம், இல்லை அஞ்சு கோடி. இதை வந்து எப்படியும் இது செட்டில் ஆகி இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டுருக்குது. அதை பற்றி நமக்கு தேவையில்லை. மொத்தத்தில் இந்த டாக்குமெண்ட்ரி படம் ஓரளவு பார்க்குற மாதிரியே தான் இருக்கா. அப்படி ஒன்றே போர்லாம் எதுவும் அடிக்கல. ஒரு ஒன்ஸு ஒரு டைம் பார்க்கலாம். நீங்கள் பார்த்து என்ன என்ஜாய் பண்ணுங்கள். நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இது அவைலபிளாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.